கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரம் இன்று நாடாளுமன்றத்தின் மக்களவையில் எதிரொலித்துள்ளது. இன்று மக்களவையில் பேசிய மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், தமிழகத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் எழுந்து நின்று பதிலளிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். அப்போது வெட்கக்கேடு வெட்கக்கேடு என தமிழக எம்பிக்களை நோக்கி ஆளும் கட்சியான பாஜக உறுப்பினர்கள் முழக்கமிட்டார்கள். உடனடியாக இதற்கு தமிழக எம்பிக்கள் தரப்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக திமுக எம்பி தயாநிதி மாறன் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தார். இந்நிலையில் நீட் முறைகேடு விவகாரத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளையும் முடக்கி குரல் எழுப்பி வரும் நிலையில் இன்று அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழகத்தில் கள்ளச்சாராய மரண விவகாரத்தை பாஜக கையில் எடுத்து உள்ளது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.